இந்த ராகுகேது பெயர்ச்சி மீன ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
மீனம் ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு அயன ஜயன போக பாக்கிய விரயஸ்தானத்துக்கு ராகு பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. அந்த மாதிரி விரயஸ்தானத்துக்கு ராகு பகவான் பெயர்ச்சி ஆகிறதுனால பொதுவாகவே அதிகபட்சமான அலைச்சலை கொடுப்பார். ஓய்வு எடுக்கக்கூடிய நேரம் இல்லாமல் பாக்கெட்டில் காசு இருந்தால் கூட சரியான நேரத்துக்கு சாப்பிட முடியாத அளவுக்கு வேலை பளு அப்படிங்கிறது அதிகமாக வந்துட்டு இருக்கும். இருந்தாலும் இந்த அலைச்சல்களுக்கு மத்தியில் விளைச்சல் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தையும், அதாவது எவ்வளவுதான் உங்களுக்கு அலைச்சல் சம்மந்தப்பட்ட அமைப்பு இருந்துகிட்டு இருந்தால் கூட அதற்கு மேலே வருமானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த ராகு பகவான் உங்களுக்கு வந்து நல்ல மகிழ்ச்சியோடு பயிற்சி ஆகிறார் அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம். அதுவும்
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையறது. நம்ம நிகழ்ச்சியில நிறைய ஆன்மீக தகவலை தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு ராகுகேது பெயர்ச்சி தான் பார்க்க போறோம். அதுக்காக நம்ம நிகழ்ச்சியில Rajayogam doctor K Ram sir அவர்களை வந்து welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த ராகுகேது பெயர்ச்சி மீன ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ராகுகேது பெயர்ச்சி, அதாவது திருக்கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினெட்டாம் தேதி மீனம் ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதா சொல்லப்பட்டிருக்குது. அதே தேதி அதே நாளிகை வினாளிகையில் ஞானகாரகன் கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்மம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதாக சொல்லப்பட்டிருக்குது. இந்த மாதிரியான ராகுகேது பெயர்ச்சி மீனம் ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு அயன ஜயன போக பாக்கிய விரயஸ்தானத்துக்கு ராகு பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. அந்த மாதிரி விரயஸ்தானத்துக்கு ராகு பகவான் பெயர்ச்சி ஆகிறதுனால பொதுவாகவே அதிகபட்சமான அலைச்சலை கொடுப்பார். ஓய்வு எடுக்கக்கூடிய நேரம் இல்லாமல் பாக்கெட்டில் காசு இருந்தால் கூட சரியான நேரத்துக்கு சாப்பிட முடியாத அளவுக்கு வேலை பளு அப்படிங்கிறது அதிகமாக வந்துட்டு இருக்கும். இருந்தாலும் இந்த அலைச்சல்களுக்கு மத்தியில் விளைச்சல் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தையும், அதாவது எவ்வளவுதான் உங்களுக்கு அலைச்சல் சம்மந்தப்பட்ட அமைப்பு இருந்துகிட்டு இருந்தால் கூட அதற்கு மேலே வருமானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த ராகு பகவான் உங்களுக்கு வந்து நல்ல மகிழ்ச்சியோடு பயிற்சி ஆகிறார் அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம். அதுவும் முழுமையான நட்பு கிரகமாகிய சனி பகவானோடு சேர்ந்து ராகு பகவான் இருக்கிறதுனால, சனி பகவானுடைய வீட்டில் ராகு பகவான் இருக்கிறதுனால சரளமான நன்மைகளை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அல்லது சரளமான சந்தோஷங்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த ராகு பகவான் பெயர்ச்சி ஆகிறார் அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம். ராகு பகவான் இந்த மாதிரி ஓரளவு நன்மைகளை கொடுக்கிறார் அப்படிங்கிறத விட ஞானகாரகன் கேது பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார்.
ஆறாம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கிறது அதி அற்புத மேன்மைகளை, அதி அற்புத அனுகூலங்களை ஆண்டு முழுவதும் செய்யும். எந்த மாதிரி இருக்கிற கிரகங்களிலேயே மிகப்பெரிய வலிமை பெற்ற கிரகம் கேது பகவான் மட்டும்தான். அந்த கேது பகவான் ஆறாம் இடத்துல சிம்ம ராசியில் இருக்கிறதுனால உங்களை சிம்மாசனம் போட்டு உட்கார வைக்கக்கூடிய ஆறாம் இடம் அப்படிங்கிறது மிகப்பெரிய லட்சுமி ஸ்தானமாக இருக்கிறதுனால அந்த ஆறாம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கிறதுனால குசேலர் கூட குபேரரான கதைக்கு வந்து கேது பகவான் முக்கியமாக இருக்கிறதுனால நீங்கள் சாதாரண ஏழையாக இருந்தால் கூட மிகப்பெரிய ஏற்றங்களை, அதாவது சாதாரண அடிமட்டத்தில் உள்ளவர்களை கூட உயர்மட்ட சம்மந்தப்பட்ட அவையில் வந்து உயர்த்தி காட்டக்கூடிய பாக்கியத்தை ஞானக்காரகன் கேது பகவான் கொடுப்பார். ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து அதிகமாக போதிக்க வைப்பார். உலகத்தில் வந்து அறம், நெறி, நீதி, நேர்மை சம்மந்தப்பட்ட விஷயங்களை இந்த கலிகாலத்தில் கூட கையாளக்கூடிய பாக்கியங்களை ஞானகாரகன் கேது பகவான் கொடுப்பார்.
சூப்பர் சார். நம்ம மீன ராசிக்காரர்களுக்கு ராகுகேது பெயர்ச்சி பத்தி சொன்னீங்க. இதுல நம்ம குலதெய்வ விருட்சம் எந்த மாதிரியாக நன்மை அளிக்கக்கூடியவையா இருக்கு?
மீன ராசியை பொறுத்தளவுக்கு ராகு பகவான் விரயஸ்தானத்தில் இருந்தால் கூட அந்த விரயம் அப்படிங்கிற விதியை வந்து தடுக்க முடியாது, தவிர்க்க முடியாது. ஆனால் அந்த விரயத்தை கூட கிரயமாக மாற்றி காட்டக்கூடிய அமைப்பில் வந்து இந்த குலதெய்வ விருட்சம் உங்களுக்கு வந்து குடும்ப மேன்மைக்கு பயன்படும். அதே மாதிரி இந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான், அதாவது எப்படி வேண்டுமானாலும் சம்பாதிக்கலாங்கிற இந்த கலிகாலத்தில் இப்படித்தான் சம்பாதிக்கணுங்கிற ஒரு நேர்மையை கூர்மையாக போதிக்க வச்சு அதில் வாழ்க்கையை வந்து மிகப்பெரிய வாய்மையோடு வளத்தோடு நலத்தோடு வாழ வைக்கக்கூடிய அனுகிரகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த குலதெய்வ விருட்சத்துக்குண்டான சிறப்பு.
சூப்பர் சார். நம்ம குலதெய்வ விருட்சம் இவ்வளோ பெரிய மேன்மைகளை வழங்குது அப்படிங்கிறது மிகப்பெரிய மேன்மை சார். நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.
நம்ம ராஜயோகம் டிவியில ஒளிபரப்பாகக்கூடிய ஆன்மீக தகவல், தினப்பலன், ராசி பலன், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறங்கள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் போன்ற நிகழ்ச்சிகளை தவறாம தினம்தோறும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா லைக் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.